இறையமுதும் மேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடங்கள் லக்கணம் சிம்ம லக்கணம் இன்றைய தினத்திற்கானசி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு திரையோதசி வருகின்றது நட்சத்திரம் பூஷம் நட்சத்திரம் இரவு பத்து மணி பதினான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ஆயில்யம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று வரையிலும் முப்பது பத்து மணி வரையிலும் ராகுகாலம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் குளிகை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இரவு பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் எமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது காலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது இது இரவு பத்து மணி பதினான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது கரணன் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் கிழக்கு பரிகாரம் தயிர் சந்திராஷ்டிரமம் மூலம் மற்றும் பூராணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்